7 தருணங்களில் நீங்கள் தப்பிவிட வேண்டும். அமைதி குலையும் இடத்தில் நீண்ட நேரம் தங்குவது உங்களை சோர்வடையச் செய்யும். அத்தகைய சூழலிலிருந்து விலகுவது நல்லது. மரியாதையின்றி நடக்கும் இடம் உங்கள் வாழ்வில் இடம் பெறக்கூடாது. அந்த இடத்திலிருந்து வெளியேறுவது உங்கள் மதிப்பை காக்கும். உங்களை கீழே இழுக்கும் உறவுகள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. அவர்களிடமிருந்து தூரப்படுவது முன்னேற்றத்தின் பாதையாகும். அளவை கடந்த நெருக்கடி மனதையும் உடலையும் பாதிக்கும். அதிலிருந்து விலகுவது ஆரோக்கியமான முடிவு. முயற்சிக்கு மதிப்பு இல்லாத இடம் உங்களுக்கு பொருந்தாது. மதிப்பு கிடைக்கும் சூழலை தேர்ந்தெடுத்தல் அவசியம். உண்மையை பேச முடியாத இடம் உங்களுக்கு தீங்கானது. அப்படிப்பட்ட சூழலிலிருந்து விலகுவது புத்திசாலித்தனம். உங்கள் நம்பிக்கையை ஒடுக்குபவர்கள் அருகில் இருப்பது அபாயம். அவர்களிடமிருந்து தப்ப விடுவது உங்கள் கனவுகளை காக்கும்.